சங்கீதம் மூன்று முதல் நாலு வசனங்களிலே சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னார், என்னுடைய பிள்ளைகள் ஒரு சிலர் இவ்விதமாக கதறிக்கொண்டு இருக்கிறார்கள், கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். காரணமே இல்லாத சத்துருக்கள் எங்களுக்கே தெரியாது, இவர்கள் நமக்கு சத்துருக்கள் என்று நமக்கு தெரியாது. கொஞ்சம் காலங்கள் போகத்தான் தெரியுது. அந்த அளவுக்கு காரணமே இல்லாத சத்துருக்கள் நமக்கு எதிராக எழும்பி இருக்கிறார்கள். கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்திலே அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், தேவனிடத்திலே அவனுக்கு ரட்சிப்பு இல்லை, அவனுக்கு விடுதலை இல்லை, அவனுடைய வாழ்க்கையில விமோசனம் இல்லை, தேவன் அவனோடு கூட இல்லை, தேவன் அவனுக்கு உதவி செய்ய மாட்டார். என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். சிலர் வந்து நீங்க யாருன்றே அவர்களுக்கு தெரியாது, ஆனால் விமர்சிக்கிறார்கள், உங்களுக்கு எதிராக பேசுகிறார்கள். மூன்றாம் வசனம், ஆனாலும் சங்கீதக்காரன் சொன்னான், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் தான் நம்முடைய கேடகம். ஹல்லேலூயா. நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நல்ல கையை தட்டி ஹல்லேலூயா. எவர்களும் எதையும் பேசிக்கொண்டு போகட்டும், என் தலையை உயர்த்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.